Welcome to HRB Riya channel. வாங்க வா, இறால் வச்சு ஒரு டிஷ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு டம்ளர் கடல மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி மாவு, அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாக்கா நல்லா மொறு மொறுண்டு வரும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது அரை கப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆப்ப சோடாப்பும் தூள் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், ஆப்ப சோடாப்பும் தூள் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுன்னு. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இறால் ஆஞ்சி வச்சுருக்கேன், காலையிலே உரிச்சு வச்சுட்டேன். அதில் உப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன். அதை அதில் அமுக்கி இறாலில் எண்ணெயில் போடலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதில் சொல்லுங்கள். இதை ஒரு முறை செஞ்சு பார்த்தாக்கா மீண்டும் மீண்டும் செய்வீங்க. பசங்க மீண்டும் மீண்டும் செஞ்சு கேட்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இறால் உப்பில் ஊறினதுனால நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. வேக விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுக்கலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு இதில் வந்து சொல்லுங்கள், எங்களுக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறது எங்கள் செல்லை மூடி இருக்குது, அதை ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். நானும் செஞ்சு பார்த்துட்டு பசங்க என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. செஞ்சாச்சு. இந்த இறால் பஜ்ஜி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடலாம், நல்லா சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.